ரிட்டையர்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னாலே, அதாவது ரிட்டையர்மெண்ட்டுக்கு நான் வந்து சேர்க்கணும் அப்படின்னாலே நிறைய பேர் இப்போ வந்து எஸ்டபிள்யூபியை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல வந்து எஸ்டபிள்யூபி தான் ஒரே ஆப்ஷனா அப்படின்னா ஆப்ஷன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் முதல்ல உங்களுடைய தேவையை கரெக்டாக டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். அதாவது தேவைன்னா என்ன சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் இருக்குது. இப்போது இந்த ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்லேருந்து எனக்கு ரெகுலராக இன்கம் வேணும் அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் வைஸ் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இதில் வந்து ஹையஸ்ட்டு, அதாவது கண்டினியூட்டி ஆஃப் கேஷ் ஃப்ளோ அது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணுமா பீட் பண்ண வேணாமா அது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் லிக்விடிட்டி வேணுமா வேணாமா அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தான் இருக்கணும், நான் பெருசாக ரிஸ்க் எடுக்க முடியாதா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் டிஃபைன் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் ப்ராடக்டை சூஸ் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆன்விட்டி ப்ராடக்ட்ஸ்னு வந்து இன்சூரன்ஸில் வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு ரெகுலர் இன்கம் வருமானா ரெகுலர் இன்கம் வரும். ஆனால் அந்த கேபிட்டலை நீங்கள் வந்து எடுக்க முடியாது. ஸோ அது வந்து லாக்இன்னோட இருக்கும். ஸோ அதை நீங்கள் எடுக்க முடியாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகுமானா அதுவும் ஆகாது. ஸோ ஆனால் அதில் ரிஸ்க் இருக்கானா ரிஸ்க் கிடையாது. ஏன்னா இது வந்து எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பேக்டு செக்யூரிட்டிஸில் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு வந்து கேரண்டீடாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணாது, பணத்தை நீங்கள் எடுக்கவே முடியாது. இன்னொன்று அது ரொம்ப டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்காது. ஸோ இது ஓகேனா நீங்கள் அந்த மாதிரி ஆன்விட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஆனால் எஸ்டபிள்யூபியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு வந்து இது வாலட்டைலாக கொஞ்சம் இருக்கும். அதுவே நீங்கள் டைம் கொடுத்துட்டீங்கன்னா வாலட்டிலிட்டி ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். பட் உங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுமானா கண்டிப்பாக பீட் பண்ணும். அதுக்கப்புறம் ரெகுலராக கேஷ் ஃப்ளோ வருமானா கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறமா வந்து over a period of time எனக்கு வந்து நடுவில் பணம் தேவைப்பட்டால் எடுக்க முடியுமானா லிக்விடிட்டி நீட்ஸும் உண்டு. ஸோ முதல்ல எஸ்டபிள்யூபியை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட தேவை என்னன்னு நீங்கள் கரெக்டாக டிஃபைன் பண்ணிங்கன்னா நீங்கள் எஸ்டபிள்யூபியை வந்து சாய்ஸாக எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களோட தேவை கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக எஸ்டபிள்யூபி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான் நீங்கள் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது பார்ட் ஆஃப் the கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 கோடி ரூபாய் வச்சுருக்கீங்க, அதில் வந்து 1.25 லட்ச ரூபாய் நான் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. 1.25 லட்ச ரூபாய்னா நீங்கள் 2 கோடி ரூபாய் கார்பஸ்ன்னும் போது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபாய் நீங்கள் விட்ரா பண்ணுறீங்க. 15 லட்ச ரூபாய் 2 கோடி ரூபாய்க்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7.5%. 7.5% நீங்கள் விட்ரா பண்ண முடியுமானா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சம்டைம்ஸ் வந்து நீங்கள் இதை கொஞ்சம் லோவராக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா நடுவில் ஏதோ ஒரு காரணத்துக்காக மார்க்கெட் கீழே இறங்குனாலும் உங்களுடைய கார்பஸில் பெருசாக அதாவது டென்ட் விழாமல், அதாவது பெருசாக லாஸ் இல்லாமல் கண்டினியூஸ் பண்ணுறதுக்கு வந்து பர்சன்டேஜ் ஆஃப் விட்ராயில் கம்மி பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீங்கள் இதுவே 6% எடுக்கிறீங்கன்னு வச்சுப்போமே, அப்போ வந்து மாதத்துக்கு வந்து 1 லட்ச ரூபா கிடைக்கும். 1.25 லட்ச ரூபாய்க்கு பதிலாக 1 லட்ச ரூபா கிடைக்கும். அது 6%க்கு ஃபிட் ஆகும். ஸோ 1.5, அதாவது 7.5% எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃபண்ட்ஸ் லாங் ரனில் வந்து 9லேருந்து 10% ஈஸியாக ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்கீம்ஸை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது பெட்டராக இருக்கும். பட் நடுவில் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் கார்பஸ் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் நீங்கள் பேனிக் ஆகாமல் ஜஸ்ட் கண்டினியூ பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா பாஸ்ட் டேட்டா படி நீங்கள் ஒஸ்ட் டைமில் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி எஸ்டபிள்யூபி ஆரம்பிச்சிங்கனாலும் over period of time corpus வளர்ந்து தான் இருக்குது. அதுதான் பாஸ்ட் டேட்டா சொல்லுது. ஸோ ஃப்யூச்சரும் வந்து இந்தியாவுக்கு பெட்டராக இருக்கும், எக்கானமிக் பெட்டராக இருக்கும் நீங்கள் பிலீவ் பண்ணிங்கன்னா நீங்கள் 7.5% பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் குறைச்சிக்கிட்டிங்கன்னா அது இன்னும் பெட்டராக இருக்குன்றது என்னுடைய ஒப்பீனியன். நான் ஹோம் லோனை எடுத்து அந்த பணத்தை எஸ்டபிள்யூபியில் போட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணி நான் வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐடியலி நீங்கள் அதை பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ஏன்னா நீங்கள் முதல்ல ஹோம் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டாப் அப் லோன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டாப் அப் லோனில் தான் வந்து நீங்கள் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் எங்கே வீடு வாங்குறீங்களோ அவங்களுக்கு தான் பேமெண்ட் போக போகுது. அதில் வந்து பெருசாக உங்கள் கையில் காசு நிற்காது. ஸோ நீங்கள் டாப் அப் லோன் தான் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டாப் அப் லோனை பொறுத்த வரைக்கும் ஐடியலாக நீங்கள் 8-9% பாரோ பண்ணி நீங்கள் பெரிய ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறது ஐடியலி வந்து பண்ணாமல் இருக்கிறது தான் பெட்டர். ப்ளஸ் நீங்கள் எஸ்டபிள்யூபின்னும் போது நீங்கள் 8-9% உங்கள் காஸ்ட்டை பீட் பண்ணணுன்னாலே நீங்கள் வந்து 8-9% விட்ரா பண்ண வேண்டியிருக்கும். அது ரொம்ப சஸ்டைனபிளாக இருக்காது. ஸோ ஐடியலி இந்த ஆப்ஷனை அவாய்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது.
ஈவினிங் போய் அந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாரு பார்த்தீங்களா, அதில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ நான்வெஜ்ஜில் வந்து ரெட் மீட் நிறையா பீஃப், போர்க், மட்டன் நிறையா சாப்பிட்டாங்கன்னா ரிஸ்க்ஸ் ஹையர், சரிங்களா? ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் ரொம்ப அதிகம். ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் அடைப்பு ஏற்பட்டு கார்டியாக் அரெஸ்ட் வந்து ஃபஸ்ட் அட்டாக்லேயும் வரலாம், 10வது அட்டாக்லேயும் வரலாம்.
மோஸ்ட் ஆஃப் the time இந்த கார்டியாக் அரெஸ்ட் இல்லை ஹார்ட் அட்டாக் பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து நைட் நேரத்தில் தான் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்?
பிளட் ப்ரெஷர்லேயும் வரலாம், டயபெட்டிஸ்லேயும் வரலாம். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரே இடம் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும் சுருக்கு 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 குத்துற மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு இடம் மட்டும்தான். அது இதய வலி இல்லை. அந்த ஒரு செகண்ட் வருது போயிடுது, அதுக்கப்புறம் வலியே இல்லை. ஆனால் அந்த வலி பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு. உள்ள ஊசி ஏற்றுற மாதிரி சரக்குன்னு அப்படி வந்துச்சு. ஆனால் அடுத்த விஷயம் இல்லை, நான் அது மாரடைப்பு இல்லை.
இப்போ ஃபேமிலியில் யாருக்காவது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா அவருடைய பையனுக்கும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சப்போஸ் நிறைய ப்ரான்ஸ், கிராப் அது ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கும் வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நைட்டு ஒழுங்காக தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் மாரடைப்பு வரும். ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து முதல்ல நல்லா தூங்கணும், அதான் ஃபஸ்ட்டு.
ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக என்ன சார் பண்ணணும்?
ரெஸ்பான்சிபிள் சிஸ்டராக ஃபஸ்ட்டு வந்து அவர் மயங்கி கீழே விழுறாரு, ஆனால் நெஞ்சு வலி நீங்கள் நினைக்கிறீங்க. சம்டைம்ஸ் வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு இல்லாமல் மயங்கி விழுந்திருப்பாங்க. அவங்கள தூக்கி உட்கார வைக்க தான் பார்ப்பாங்க, படுக்க வச்சுட்டு காலை தூக்கிடுது. ஆனால் அப்பா வந்து க்ளீன் ஹேபிட், ஸ்மோக்கர் கிடையாது, அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போகிற ஹார்ட் ஒர்க்கர். அந்த வயசுலேயே வந்துருச்சுன்னா அவங்களோட பசங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 10 வருஷம் குறைச்சிக்கணும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.